ஜாஸ்பர் டூரிஸ்ட் டவுன் அப்படின்னு ஒரு டவுன் கனடாவில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவில் டூரிசத்தை நம்பி இருக்கக்கூடிய மக்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஏரியாவே ஒரு டூரிசம் சம்மந்தப்பட்ட ஒரு ஏரியா தான். ஆனால் திடீர்னு பார்த்தா ஒரு காட்டுத்தீ வந்தது அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா கனடாவில், அது அந்த ஜாஸ்பர் டூரிஸ்ட் டவுன் முழுவதுமாகவும் இருக்கிறது அப்படின்னும், இதனால் அந்த டவுனுடைய என்டையராக இருக்கக்கூடிய சோர்ஸ் எல்லாமே ரொம்ப பெரிய அளவில் அடி வாங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ஒரு பக்கம் காட்டுத்தீ அப்படிங்கிறது கனடாவில் இருக்கும்போது அந்த ஜெமி அப்படிங்கிற டைஃபூன் மிகப்பெரிய இம்பேக்டை தைவான், சீனாவில் சில ஏரியாக்கள், பிலிப்பைன்ஸ் அப்படின்னு சொல்லி 3 நாடுகளை துவம்சம் செஞ்சிருக்கு. இந்த ஒரு புயல் மட்டும் கிடையாதாங்க, இன்னும் நிறைய புயல்கள் நிறைய நாடுகளை தாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஹாட்டஸ்ட் இயர் அப்படிங்கிறத இந்த வருஷமாக நம்ம டிக்ளேர் பண்ணிட்டோம். 83 வருடங்கள் இல்லாத அளவுக்கு இந்த ஜூலை 22 ஹாட்டஸ்ட் டே அப்படின்னு சொல்லி நம்ம டிக்ளேர் பண்ணிட்டோம். அப்போ ஒரு ஹாட்டஸ்ட் டே பதிவாக இருக்குது அப்படின்னா பெரிய அளவில் மழை அப்படிங்கிறதும் இந்த வருடம் தானே பதிவாக வேண்டும். பார்க்கலாம் என்ன நடக்குது, நவம்பர் டிசம்பர்லாம் இன்னும் முடியலை அப்படிங்கிறதா பக்கு பக்குன்னு இருக்குது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் தான் ஐயா. பாரிஸில் வச்சு ஒலிம்பிக் நடக்க போகுது அப்படின்னு சொன்னேன். ஒலிம்பிக் வீரர்கள் எல்லாருமே அணிவகுப்பது அப்படிங்கிறது தண்ணீரில் தான், இது வந்து தரைப்பகுதியிலலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி அதுலேயே ஒரு டிஃப்ரெண்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல ட்ரோன்ஸ் அப்படிங்கிறது பறக்க வைக்கப்பட்டிருக்கிறது, ஸ்பை நெட்வொர்க் அப்படிங்கிறத ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ஹமாஸிடமிருந்து ஒரு எச்சரிக்கை வந்ததுக்காக மட்டும் கிடையாது, இப்போ நடக்கக்கூடிய இந்த ஒலிம்பிக்கை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி காண்பிக்க வேண்டும். அது கூடவே பாரிஸ் அப்படின்னு சொல்லும்போதே பிரான்சினுடைய அரசியலும் இது சார்ந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாரிஸில் நடைபெறக்கூடிய இந்த ஒலிம்பிக்கை பற்றி இன்னும் பல தகவல்கள் இருக்கின்றன. அது ஒரு கோர்வையாக தமிழ் பொக்கிஷத்தில் நாளைய காணொலியாக பார்த்துடலாம். பாரிஸ் ஒலிம்பிக்கில் என்னென்ன புதுமை வந்திருக்கு, என்னென்ன மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது, அங்கே செக்யூரிட்டிஸ் எப்படி அப்டேட் பண்ணியிருக்காங்க, ஏதாவது ஃப்ளாஸ் இருக்கா, என்ன மாதிரியான எச்சரிக்கைகள் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நாளைய காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி UK தான். இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டில் நெத்தன்யாகு அவர்களுக்கு ஒரு அரெஸ்ட் வாரண்ட் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருந்தது. எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தா வேறு எதுவுமே இல்லைப்பா, நீ வந்து நிறைய வார் கிரைம் அப்படிங்கிறத செய்கிற, அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன் மக்களை மக்களாகவே பார்ப்பது கிடையாது, நிறைய வார் கிரைம் உன் பேரில் இருக்குது, எனவே உனக்கு ஒரு அரெஸ்ட் வாரண்ட் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு அரெஸ்ட் வாரண்ட், ஹமாஸினுடைய தலைவர்களுக்கும் அரெஸ்ட் வாரண்ட் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அப்போ இந்த அரெஸ்ட் வாரண்ட்டுக்கு எதிராக UK என்ன செஞ்சாங்க, ஓகே நீங்கள் செய்கிறது தவறு, நீங்கள் ஐசிசியில் போய் நீங்கள் செய்கிறது தவறு, அவருடைய அரெஸ்ட் வாரண்டை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்பீல் பண்ணுறதுக்கு இருந்தாங்களாம். ஆனால் இப்போ அப்படி அப்பீல் பண்ணுறதை ட்ராப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஒருவேளை யூகேக்கு தெரிஞ்சிருக்குமோ என்னமோ, உண்மை இதுதான் பொய் இதுதான் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் இதை நம்புற மாதிரியும் இல்லை, நம்ப முடியாமலும் அப்படியே கொஞ்சம் தவித்து கொண்டிருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி, சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் அவர்கள் இன்னைக்கு முக்கியமான ஒரு மீட்டிங்கில் ஈடுபட்டிருக்கிறார். அந்த மீட்டிங் அந்த ஃப்ளட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஏரியாக்கள், அங்கே எப்படி பாதுகாப்பு பணிகள், மீட்பு பணிகள் அப்படிங்கிறது நடந்து வருகிறது அப்படிங்கிறத கண்காணிப்பதற்காகவும் புதிய குழுக்களை அமைப்பதற்காகவும் இந்த மீட்டிங்கில் பிரசிடென்ட் ஜி ஜின்பிங் அவர்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. டைஃபூன் ஜெமி காரணமாக ஃபியூஜியான் ப்ரொவின்ஸில் மட்டுமே 6,28,000 மனிதர்கள் பாதிப்படைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 6,28,000 மனிதர்கள் ஃபியூஜான் ப்ரொவின்ஸில் மட்டும். இன்னும் நிறைய ஏரியாக்கள் நான் சொன்ன தைவான் இல்லை பிலிப்பைன்ஸ், நேரடியாக பிலிப்பைன்ஸ் இந்த ஜெமி அப்படிங்கிற டைஃபூன் அட்டாக் பண்ணனாலும் சுற்றி இருக்கக்கூடிய ஏரியாக்கள் எல்லாமே இதனால் அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிற தகவலை பிலிப்பைன்ஸ் அரசாங்கமும் வெளியிட்டிருக்கிறார்கள். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி மேட் இன் சைனா மற்றும் ஏஷியன் கோஆபரேஷன் அப்படிங்கிறது தான். இந்த மேட் இன் சைனா மற்றும் ஏஷியன் கோஆபரேஷன் அப்படிங்கிற இரண்டுமே சேர்ந்து ஒரு குழுவை அமைத்து ஏஷியன் நாடுகள் எல்லாருமே சேர்ந்து எப்போதுமே வருடா வருடம் மீட் பண்ணிக்கொள்வார்கள். அந்த மீட் பண்ணுற இடத்துல இந்த இரண்டு கூட்டணியும் ஒன்றிணைந்து மிகப்பெரிய ஒரு சக்ஸஸை அடைந்திருக்கிறது அப்படிங்கிற புள்ளி விவரத்துடன் இந்த மீட்டிங்கினுடைய அடுத்த கட்டம் நகர்வை சந்தித்திருக்கிறது. அடுத்ததா இந்த கிளைமேட் சேஞ்சை பற்றிலாம் அதிகமாக பேசிகிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் ஒரு ஒலிம்பிக் நடக்குது அப்படின்னா இது ஒரு எக்கோ ஒலிம்பிக் தானா அப்படிங்கிற கேள்வியை நிறைய பேர் கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். மான்செஸ்டர் ஏர்போர்ட் வீடியோ நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல, அந்த வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஒரு மனிதனை ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அடித்து கீழே போட்டிருக்காரு. இன்னொரு போலீஸ் ஆஃபீஸர் என்ன செய்வார்னா அவருடைய பூட்ஸ் காலை வச்சு அப்படியே மூஞ்சிலே எத்துவார். டப்பார்னு ஒரு அடி விழும். அங்கேருந்து ஒரு அம்மா அப்படியே கதறுவாங்க. அப்படி கதற அந்த வீடியோ ரொம்ப படு வைரல். மறுபடியும் யாராவது அதை கேள்வி கேட்டக்கூடாதுன்னு சொல்லி மீதம் இருக்கும் காவல்துறை அதிகாரிகள் என்ன செய்வாங்கன்னா அந்த காவல்துறை அதிகாரிகளை சுற்றி மனிதர்களை வரவிடாமல் தடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த வீடியோ வெளியாகி பயங்கர வைரலாக மாறுது. ஏன்னா திரும்ப திரும்ப அந்த மனிதனை போட்டு அடிச்சுட்டே இருக்காங்க. என்னப்பா காவல்துறை இவ்வளோ ப்ரூட்டலாக நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனை இந்த மான்செஸ்டர் ஏர்போர்ட் முழுவதுமாக பார்க்கப்பட்டது. இப்போ அந்த காவல்துறை அதிகாரிகள் யாரெல்லாம் இதுக்கு பின்னாடி இருக்காங்களோ அவங்க மீது விசாரணை வைக்கப்படும் அப்படிங்கிற தகவலை வெளியில் விட்டுருக்காங்க. அடுத்ததாக ரஷ்யாவினுடைய அசட்ஸ் தான். ரொம்ப நாளாக நம்ம சொல்லிட்டு இருந்த செய்தி தான். ரஷ்யாவினுடைய அசட்ஸ் அப்படிங்கிறது உக்ரைனுக்கு கொடுக்கப்படலாம், இல்லை அந்த அசட்ஸ்லேருந்து வர்ற வருமானம், வட்டி பணம் இது எல்லாமே யாருக்கு கொடுக்கப்படலாம், உக்ரைனுக்கு கொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அந்த செய்தி உண்மையாக மாறி இருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியம் கிட்டத்தட்ட 1.5 பில்லியன் யூரோஸ் அப்படிங்கிறத அந்த அசட்ஸ் அப்படிங்கிறது யாருக்கு கொடுத்துருக்காங்களாம், உக்ரைனுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்ததா அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் எலெக்ஷன். ஏய் கமலா ஹாரிஸ் அவர்கள் சூப்பர்ப்பா, அவங்க தான்ப்பா இதுக்கான சூப்பரான கேண்டிடேட், அவங்கள தவிர வேற யாராலையும் இந்த கேண்டிடேட்டாக இருக்கவே முடியாது அப்படிங்கிற வார்த்தையை உதிர்த்திருக்கிறார் ஜோர்ஜ் சோரோஸ் மற்றும் ஜோர்ஜ் சோரோஸ் அவர்களுடைய மகன். ஆஹா வந்துட்டாங்கயா அப்படின்னு சொல்லி நாம் அப்படியே ஒரு ஓரமாக பார்த்துட்டு இருக்கும்போது தான் பரக் ஒபாமா அவர்களும் ஒபாமா அவர்களுடைய மனைவியும் என்ன சொல்கிறாங்க, கமலா ஹாரிஸ் அவர்கள் தான் பிரசிடென்ட் கேண்டிடேட்டாக இருக்கணும், அவங்கள விட வேற யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி அவங்களும் கமலா ஹாரிஸ் அவர்களுக்கு ஆதரவாக அவங்களுடைய குரலை முதல் முறையாக பதிவு செய்திருக்கிறார்கள். அடுத்ததா ஈரான் மற்றும் சீனாவினுடைய நட்பு. ஈரான் அவங்களுடைய கச்சா எண்ணெய் அதிகமாக சீனாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியும். ஜூன் 2024 மட்டுமே 1 மில்லியன் பேரல் ஆயில் அப்படிங்கிறத ஈரான் யாருக்கு அனுப்பியிருக்காங்க, சீனாவுக்கு அனுப்பியிருக்காங்க. 1 மில்லியன் பேரல் என்பது அதாவது 10 லட்சம் பேரல்ஸ் அப்படிங்கிறத சீனாவுக்கு அனுப்பியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. JCPOA யாரும் மறந்திருக்க மாட்டீங்கல்ல, இந்த JCPOA அப்படின்னு சொல்றது தான் அணு ஆயுதத்துக்கான அந்த ஒப்பந்தம். ஈரான் கூட ஜெர்மனி, அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாருமே சேர்ந்து போட்ட ஒப்பந்தம் தான் இந்த JCPOA அப்படிங்கிற ஒப்பந்தம்.
இந்த ஒப்பந்தத்தை தன்னந்தனியாக தன்னிச்சையாக டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஈரானுக்கு எதிராக நான் களமிறங்குகிறேன், இந்த ஒப்பந்தத்திலிருந்து நான் விலகிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி விலகிட்டார். அவர் விலகின இந்த 4 வருஷம் மறுபடியும் இந்த ஒப்பந்தத்தை பற்றியான பேச்சுவார்த்தை அடிபட்டுட்டே இருக்கு. எப்போ வேணாலும் இந்த அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடுவாங்க, இந்த அக்ரிமெண்ட்டில் கையெழுத்தே போட மாட்டாங்க, பேச்சுவார்த்தை நடக்கும் நடக்காது இப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமான செய்தியை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. திடீர் திடீர்னு பார்த்தா இந்த IAEA அமைப்பு வேற ஈரானுக்குள்ள இன்ஸ்பெக்ஷன் போக முடியல அப்படிங்கிற செய்தியை வெளியில விடுவாங்க. இன்னைக்கு 2 செய்திகளுமே நமக்கு கிடைச்சிருக்கு. IAEA அமைப்பினுடைய தலைவர் ஈரான் இன்ஸ்பெக்ஷன் அப்படிங்கிறது ஒருவேளை புது பிரசிடென்ட்லாம் வந்துட்டார்ல, இனி நடக்கும் அப்படின்னு சொல்கிற ஒரு தகவலை கொடுக்கும்போது இந்த JCPOA அப்படிங்கிற அக்ரிமெண்ட்டுக்கான பேச்சுவார்த்தை சில பல கண்டிஷன்களுடன் நாங்கள் மறுபடியும் தொடர விரும்புகிறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உதித்திருக்கிறார்கள். அப்போ எகெயின் அமெரிக்கா ஈரான் பேச்சுவார்த்தை நடைபெற போகிறது. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பிரசிடெண்டாக வந்தால் அந்த பேச்சுவார்த்தையும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி பிலிப்பைன்ஸ் தான். என்விரான்மெண்டல் டிசாஸ்டர் அப்படின்னு சொல்கிற ஒரு பெரும் பிரச்சனை எல்லாருக்குமே இருக்குது. அதுலேயும் இப்போ நடக்கக்கூடிய என்விரான்மெண்டல் டிசாஸ்டர் அப்படிங்கிறது சவுண்ட் பொல்யூஷன்லேருந்து பொல்யூஷன், நார்மல் பொல்யூஷன், அடுத்ததாக இருக்கக்கூடிய ஆயில் பொல்யூஷன் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இந்த கடல் பகுதிகளில் டேங்கர் அந்த கப்பல்கள் ஒன்றோடு ஒன்று மோதும் போதோ இல்லாட்டி ஏதாவது விபத்து ஏற்பட்டு அதில் இருக்கக்கூடிய ஆயில் அப்படிங்கிறது அங்கே ஸ்பில் ஆகும்போது என்ன ஆகும், ஒரு பெரிய என்விரான்மெண்டல் டிசாஸ்டர் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரியான ஒரு என்விரான்மெண்டல் டிசாஸ்டர் அப்படிங்கிறது பிலிப்பைன்ஸில் ஏற்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் கண்டிப்பாக இந்த போரை நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்துவதை யார் ஃபோர்ஸ் பண்ணணும்னா அமெரிக்கா ஃபோர்ஸ் பண்ணணும். அப்படி ஃபோர்ஸ் பண்ணலனா இந்த யுத்தம் நிற்க போகிறது கிடையாது என்கிற தகவலை ஹமாஸ் ஆணித்தனமாக மறுபடியும் அமெரிக்காட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ ஹமாஸினுடைய கூற்றுப்படி அமெரிக்கா ஃபோர்ஸ் பண்ணி இஸ்ரேல் யுத்தத்தை முடித்து வைப்பதற்கான முயற்சியை ஏற்படுத்த வேண்டும். அடுத்து வந்திருக்கக்கூடிய செய்தி, ஒரு அம்மா அந்த கேம்பிளிங்லாம் சொல்லுவாங்கல்ல, அங்கே விளையாட போகிறதுக்கு அவங்களுடைய 2 குழந்தைகளை காரில் பூட்டி வச்சுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வந்து பார்க்கும்போது அந்த கார் என்ன செஞ்சுருக்கு, ரொம்ப ஹீட்டாக எங்கள் அந்த 2 குழந்தைகளும் இறந்துட்டாங்களாம். இதே மாதிரி இன்னொருத்தரும் என்ன செஞ்சார், ஒரு தந்தை அவர் போய் பாரில் போய் ட்ரிங்க் பண்ணுறதுக்கு அந்த குழந்தைய காருக்குள்ளேயே வச்சுருக்காங்க. ஓவர் ஹீட்டில் அந்த குழந்தை இறந்துருச்சு. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் எங்கேயாவது இதெல்லாம் வெளிநாட்டில் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தா கூட நம்ம வீட்லேயும் இதே மாதிரி நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இப்போ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி 4 டோரையும் பூட்டிட்டு காருக்கு லாக்கையும் போட்டுட்டு நாம் என்ன செஞ்சிருவோம், குழந்தைகள் உள்ளே வச்சுட்டு அவங்க வெளியில் வந்தால் டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வச்சுட்டு வெளியில் வந்து காய்கறி ஏதாவது வாங்கிட்டு இருப்போம். ஆனால் உள்ளே அந்த ஏர் அப்படிங்கிறது ரொம்ப ஹாட்டாக ரொம்ப சூடாக மாறி அந்த குழந்தைகளுடைய உயிர் போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கின்றன. ஸோ கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. கமலா ஹாரிஸ் அவங்க என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, we fighting for the future அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூப்பரான slogan, we fighting for the future, America again அப்படின்னு சொல்கிறத டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கையில் எடுத்திருக்காங்க. மில்லியன் கணக்கான டோசேஜ் போலியோ வேக்சின் அப்படிங்கிறத யார் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் நேராக காசாவுக்கு அனுப்பியிருக்காங்க. ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக ஒரு 3 நாட்களுக்கு முன்னாடி ஒரு செய்தியை பார்த்தோம் இதே தமிழ் விதையிலெல்லாம். அதாவது இஸ்ரேலினுடைய இராணுவ வீரர்களுக்கு பூஸ்டர் போலியோ வேக்சின் அப்படிங்கிறது போடப்படுகிறது, ஏன்னா போலியோ வைரஸ் அப்படிங்கிறது அங்கே பார்த்தாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ காசா மக்களை காப்பாற்றுவதற்கு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் களம் புகுந்திருக்கிறார்கள்.
சவுத் ஆப்பிரிக்கா 95 லிபியன் நேஷனல்ஸை இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கைது பண்ணியிருக்காங்க. 95 லிபியர்களா இங்கே எதற்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரகசிய இராணுவ கேம்ப் அப்படிங்கிறது இயங்கியிருக்கலாம், எனவே இவர்களை நாங்கள் கைது பண்ணுறோம் அப்படிங்கிறதான் இப்போ சவுத் ஆப்பிரிக்கா கொடுத்திருக்கக்கூடிய விளக்கம். ஜோ பைடன் அவர்கள் அடுத்ததாக ரொம்ப அவருடைய அந்த பிரசிடென்ட் நான் கேண்டிடேட்டே இல்லைன்னு சொன்ன பிறகு அவர் சொன்ன வார்த்தை சேவ் டெமோக்ரஸி அப்படிங்கிறது தான். ஜனநாயகத்தை காப்பாற்றுங்கள். யாரிடமிருந்து? டொனால்டு ட்ரம்ப் அவர்களிடமிருந்து. அப்போ இவ்வளோ நாள் ஜனநாயகம் இருந்துச்சா அப்படிங்கிற கேள்வி நம்ம கேட்டோம்னா அது பெரிய தப்பாக மாறிடும். கேம்பிரிட்ஜ் டிக்ஷனரி, சின்ன பிள்ளையில சின்ன குழந்தையா இருக்கும்போது கேம்பிரிட்ஜ் டிக்ஷனரியா, வாவ், குட்டியோண்டு டிக்ஷனரியாக தான் இருக்கும், 200 ரூபா சொல்லுவாங்க. ஆனாலும் கேம்பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு பெயர். ஸோ நாளுக்கு நாள் இந்த கேம்பிரிட்ஜ் டிக்ஷனரிக்குள்ளே சில வார்த்தைகள் அப்படிங்கிறது சேர்க்கப்படும். த ICK அப்படிங்கிற ஒரு வார்த்தை, செஃப்ஸ் கிஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, பூப் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, இது எல்லாமே புது வார்த்தைகளாக இப்போ சேர்க்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி நேட்டோ. அந்த நேட்டோ ஸ்பேஸில் பெரிய அளவில் நேட்டோவினுடைய நாடுகள், நட்பு நாடுகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு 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 யூனியனை உருவாக்கணும்ப்பா. ஸ்பேஸ் வந்து தனித்தனி நாடு இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம், அமெரிக்கா கண்ட்ரோல் பண்ணாங்க, அடுத்ததாக சீனா கண்ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க, ரஷ்யா கண்ட்ரோல் பண்ணுறாங்க, இந்தியாவும் அவங்களுடைய ஸ்பேஸ் அப்படிங்கிற அந்த ரேஸில் இருக்காங்க. அப்போ தனித்தனி நாடுகளாக இருக்காங்க. நேட்டோ அப்படிங்கிறது தனியாக இருக்கணும், நம்ம என்ன செய்யணும், இந்த கூட்டமைப்பை நம்ம விண்வெளியிலும் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இப்போ ஸ்வீடன் என்ன செஞ்சிருக்காங்க, இனிஷியேட் எடுத்திருக்காங்க. கான்யூனிஸ் பகுதியில் மறுபடியும் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் மோதிக்கொள்கிறார்கள் என்கிற தகவலும், இஸ்ரேலினுடைய இராணுவம் இன்னைக்கு கொஞ்சம் உடல்களை கைப்பற்றியிருக்கிறார்கள், அந்த உடல்கள் அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. 5G network அப்படிங்கிற அந்த ஒரு நெட்வொர்க்கை பொறுத்த வரைக்கும் அதில் இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் சீனாவினுடைய எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ஜெர்மனி மும்முரம் செலுத்துவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. உக்ரைன் அவங்களுடைய ரஷ்யாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, கிரீமியாவுக்குள்ள ATACM strike நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அதை கொண்டாடி வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. நிறைய செய்திகள் பார்த்துட்டோம் பார்த்தீங்களா. உங்கள் குழந்தைக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கணும், அது உடனில் கிஃப்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா kidsbestie.com இருக்குது. அங்கே போய் பாருங்கள், விலையை பாருங்கள். நிறைய ஐட்டம் போட்டிருக்கோம். ABCD பசில்ஸாக இருக்கட்டும், ABCD letters படிக்கிறதா இருக்கட்டும், 1 2 3 பசில்ஸாக இருக்கட்டும், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் அங்கேருந்து வாங்கிக்கோங்க. kidsbestie.com official Instagram பக்கம் Kidsbestie official. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.